Hi hello friends, welcome to Cine Breaking. இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் இந்த மூவியோட திரை விமர்சனத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு நொடி படத்தின் மூலியம் ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த நடிகர் தமன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவிலையும் வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா மணிவர்மன். இப்படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்வி மகேந்திரா, காளி வெங்கட், தலைவாசல் விஜய் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. வாங்க இந்த மூவியோட ரிவ்யூ படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னடத்தில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட கதைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மூவியோட ஹீரோயின், கர்ப்பமா இருக்கிற ஹீரோயினோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமானுஷமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த மூவியோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நல்ல இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதல் படத்தை நினைச்சது போல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ ஹீரோயினோட கதை ஒரு பக்கம் நகர்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் காளி வெங்கட் இருக்காருல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி கீழே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா ஒரு 40 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுக்காக தேவைப்படுது. இந்த பணத்தை போய் அவரோட வேலை செய்யற அந்த அரசியல்வாதியிட போய் கேட்க போகும்போது அவங்க வந்து அவரை பயங்கரமா அசிங்கப்படுத்தி அமைச்சிடுறாங்க. இதனால பயங்கரமா அவமானப்பட்ட நம்ம காளி வெங்கட் என்ன பண்றாருன்னா அந்த அரசியல்வாதியோட கருப்பு பணத்தை மொத்தமா ஆட்டையை போட்டுறாரு. அப்படி ஆட்டையை போடும்போது அரசியல்வாதிங்க ஆட்கள் எல்லாம் இவரை தேடி கண்டுபிடிச்சி என்ன பண்ணிடுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க. சாகிறதுக்கு முன்னாடி காளி வெங்கட் என்ன பண்றாருன்னா நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இந்த மாதிரி புதுச்சேரி போற வழியில ஒரு பெரிய பங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பணத்தை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகளை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்டும் வச்சுட்டு செத்து போயிடுறாரு. இதை எடுத்து நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க அந்த பழைய பங்களா நோக்கி போறாங்க. பணம் ஒளிச்சு வச்சுதான் காளி வெங்கட் சொன்னாரு, அந்த பங்களா நோக்கி போறாங்க. போற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான விஷயத்தினால மரணிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல யார் இவங்க எல்லாரையும் கொலை பண்றாங்க, எப்படி இவங்க எல்லாம் இறக்குறாங்க, அந்த பணம் அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா, காளி வெங்கட் சொன்ன மாதிரி அவரோட பொண்ணு மருத்துவமனையில இருக்கிறாங்க, பொண்ணு வந்து காப்பாற்றப்பட்டாங்களா இல்லையா அப்படின்றத சொல்றதுதான் இந்த மூவியோட மீதி கதை. இந்த படத்தை பத்தி பேசணும் அப்படின்னா கதாநாயகன் கதாநாயகி உள்ளிட்ட அனைவரோட நடிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். பரபரப்பு நிறைந்த சூழல்ல தங்களோட நடிப்பு மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல வந்து பயங்கரமா காமிச்சிருக்காங்க. நடிகர் மற்றும் நடிகர்களோட நடிப்புல எந்த குறையுமே இந்த மூவில வந்து சொல்ல முடியாது. ஆங்கிலத்துல வெளிவந்த ஓமன் ரீமேக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம நட்சத்திரம். அதனை தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச போல எமோஷனல் கலந்த ஹாரர் டிராமாவா வந்து பார்த்தீங்கன்னா இப்படத்தை திரையில வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல லைட்டா தோய்வு இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட திரைக்கதையை வந்து எந்த இடத்துலையும் பாதிக்கல அப்படின்னு தான் சொல்லலாம். இதே போல கிராஃபிக்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா தோணுது. ஏன்னா இந்த கதைக்கு கண்டிப்பா கிராஃபிக்ஸ், ஏன்னா இது ஒரு ஹாரர் அமானுஷங்கள் இருந்த கதைன்னா இது கொஞ்சம் கிராஃபிக்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லைட்டா தோணுது. அதே மாதிரி இந்த மூவில ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் வடிவமைச்ச விதம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்ணியிருக்காங்க.
விறுவிறுப்பான திரைக்கதை, திகில் மூட்டும் ஹாரர் மூமெண்ட்ஸு அண்ட் சாத்தான் குறித்த இந்த திரைப்படத்துல காமிச்சிருக்கிற காட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி இசை தான். ஹாரர் மூவி அப்படின்னு சொன்னாலே பின்னணி இசை பெட்டரா இருந்தா மட்டும்தான் அந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் வரும். பின்னணி இசையை ரெண்டாவது ஹீரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹாரர் மூவிக்கு சொல்லலாம். இந்த படத்துல இசையமைப்பாளர் சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி இசையில பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல சவுண்ட் எஃபெக்ட்ஸ், ஒளிப்பதிவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங், இது எல்லாமே இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் குறைய அந்த மூவில சொல்லணும் அப்படின்னு சொன்னா கிராஃபிக்ஸ் தான். ஹாரர் மூவிக்கு ஏற்ற மாதிரி கிராஃபிக்ஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த மூவியோட திரைக்கதை ஓட்டத்துக்கு அது பெருசாக நமக்கு வந்து கண்ணில் படாது. மூவி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும் நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு. என்னோட பர்சனல் ரேட்டிங் இந்த மூவிக்கு வந்து 5 out of 3.5 வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுப்பேன். ஏன்னா தியேட்டரில் பார்க்கும்போது இந்த மூவி கொஞ்சம் கூட எங்கேயுமே வந்து போர் அடிக்கல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இந்த மூவி வந்து போச்சு. நீங்கள் இந்த மூவியை தேட்டருக்கு போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் ரேட்டிங் 5 out of இந்த மூவிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான cine content, cine news, cine அப்டேட்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, tata.